அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இது ஒரு கதையின் கதை. அதாவது எங்களுடைய தாவா பயணத்தில், சுற்றுப்பயணத்தில் ஆங்காங்கே சென்று கருத்தரங்கங்களை ஏற்பாடு செய்வது வழக்கம். இந்த வழக்கத்தின்படி கிருஷ்ணகிரியில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். எப்போதுமே இது போன்ற நிகழ்ச்சிகளில் நாங்கள் மட்டும் இஸ்லாத்தை விளம்பிக் கொண்டு இருப்பதில்லை. நேர் எதிர்கருத்துடைய சகோதரர்கள் அதிலே சேர்த்து அவர்களையும் சுதந்திரமாக பேசவிட்டு அவர்கள் இஸ்லாத்தை குறித்து ஏதேனும் ஐயங்களை எழுப்பினால் அதற்கு பதில் சொல்வதும் இந்த நிகழ்ச்சிகளின் மிக முக்கியமான பகுதி. ஆனால் கிருஷ்ணகிரியில் நடத்திய நிகழ்ச்சியில் ஒரு வித்தியாசமான அனுபவம். பொது உடைமை கட்சியைச் சார்ந்த நண்பர் ஒருவர் மெத்த வருத்தத்தோடு ஒரு செய்தியை வெளியிட்டார். அதில், நான் இஸ்லாத்திற்கு சென்றவர்கள் ஜாதிய அடுக்குமுறையிலிருந்தும் ஒடுக்குமுறையிலிருந்தும் அநியாயங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார்கள். ஒரு மார்க்கம் அவர்களை நிரந்தரமாக காப்பாற்றி கொண்டிருக்கிறது அல்லது விடுதலை செய்து கொண்டிருக்கிறது என்று நினைத்தேன். ஆனால் அண்மையில் வெளிவந்த அன்வர் பாலசிங்கம் என்பவர் எழுதிய கருப்பாய் என்கிற நூலை படித்த பிறகு இருந்த ஒரு வழியும் அடைபட்டு போய்விட்டதே என்று வருத்தப்பட்டேன் என்று சொன்னார். அதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரிகளுக்கு திருமணமாவதில்லை என்பதை மையமாக கொண்டு அவர் எழுதியிருந்தார் என்றும் சொன்னார். ஒருவேளை இந்த சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கின்ற வரதட்சணை விஷயமாக இருக்குமோ என்று நாங்கள் அவரிடத்திலே தனிப்பட்ட விவாதத்திலே சொன்னோம். அவர், நீங்கள் அந்த நூலை படியுங்கள் என்று சொன்னார். திருப்பூரை சேர்ந்த தம்பி காதர் அவர்கள் அந்த நூலை படித்துவிட்டு எனக்கு சொன்னார், அண்ணன், இந்த நூலின் உங்களுக்கு ஒரு பகுதியை அனுப்பியிருக்கிறேன், ஒரு பிரதியை நீங்கள் படியுங்கள் என்று சொன்னார். அது ஒரு கதை புதினம். எப்படி தொடங்குகிறது என்று சொன்னால், ஒருவர் இஸ்லாத்துக்கு வருகிறார். அவருக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை. விரக்தியில் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். தந்தை தற்கொலை செய்து கொள்கிறாரே நம்மால் தானே என்று நினைத்த அந்த சகோதரியும் தற்கொலை செய்து கொள்கிறார். அதன் பிறகு கணவனையும் மகளை இழந்து விட்டோமே என்ற ஆதங்கத்தில் அவருடைய தாயார் தற்கொலை செய்து கொள்கிறார். இந்த நிலையில் அவருடைய மனைவி இனி நான் மட்டும் இருந்து என்ன நடக்கப் போகிறது என்று அவரும் தற்கொலை செய்து கொள்கிறார். இருந்த ஒரு பையனும் நாம் அனாதையாகிவிட்டோமே என்று அவனும் தற்கொலை செய்து கொள்கிறார். இது அத்தனையும் காமாட்சிபுரம் என்ற இடத்தில் நடத்ததாக அவர் சொல்லுகிறார்.
அதை படித்த போது புரிந்து கொண்டோம், இது அண்மையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அண்மையிலே என்று இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் பிப்ரவரி இருபதில் ஒரு பெரும் சமுதாயம் இஸ்லாத்தை நோக்கி வந்தது. அதை மார்ச் மாதத்தில் எண்பத்தொன்று மார்ச் மாதத்தில் Indian Express the whole village goes to Islam என்ற ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணி நாட்டினுள்ள மத்திய மாநில தலைவர்களெல்லாம் அங்கு சென்று இஸ்லாத்திற்கு ஏன் போனீர்கள் என்று கேட்கின்ற நிலையும், அந்த மக்கள் உறுதியாக இருந்ததால் அவர்கள் மீது வெடிகுண்டு வழக்குகள், தீவிரவாத வழக்குகளை எல்லாம் போட்டதும், அதில் பல சிறையில் இருந்ததும் வெளியே வந்ததும் அந்த மீனாட்சிபுரம் வரலாற்றின் கதை. ஆனால் இது கதையின் மையப்பொருள் காமாட்சிபுரம். இப்போ இதை என்ன செய்வது என்று பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் தஞ்சாவூரிலே இருந்து நமக்கு ஒரு அழைப்பு. நீங்கள் பல இலக்கியங்களை தீண்டாமைக்கு எதிராக வெளியிட்டிருக்கிறீர்கள், அதில் இஸ்லாத்தை தீர்வாகவும் சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் இப்படி ஒரு கருப்பாய் என்ற நூர்ஜஹான் என்ற ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையினுடைய ஆசிரியரை நாங்கள் இங்கு ஒரு விவாதத்துக்கு அழைக்கிறோம். நீங்கள் அவரோடு நேர்முகத்துக்கு பேச முடியுமா? அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ள முடியுமா என்று கேட்டார்கள். எங்களுடைய தாவா குழுவிலிருந்து என்னை நீங்கள் சென்று பேசுங்கள் என்று சொன்னார்கள். நான் இது ஏதோ ஒரு சதி நடக்கிறது, நமது இலக்கியங்களை பொய்யாக்குவதற்கு ஒரு சதி நடக்கிறது, ஆகவே நாம் இதில் கலந்து கொள்வது உசிதமாக இருக்காது. ஆகவே அந்த தேதியில் அவர்கள் முதலில் பதினொன்று நாலு என்று குறிப்பிட்டார்கள். அந்த தேதியில் நமக்கு முடியவில்லை என்று சொல்லுவோமா இல்லது கலந்து கொள்வோமா என்று பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்து வந்த மறு அழைப்பில் நீங்கள் பதினொன்றாம் தேதி உங்களுக்கு வசதியாக இல்லை என்று சொன்னால் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். சரி, போய் தான் பார்ப்போம் என்று முடிவு செய்தோம். அதற்குள்ளால் இந்த கதையில் உள்ள மொத்த விஷயத்தையும் கையில் எடுத்து இந்த ஐந்து தற்கொலைகளும் ஏன் நடந்தன, நடந்தனவா என்பதை பற்றி பேச்சில்லை. ஏன்னா கதையினுடைய ஓட்டம் அது உண்மை சம்பவம் என்பதை நம்ப வைக்கிறது. நான் ஒரு பத்திரிகையாளன் என்ற அடிப்படையில் அங்கே உள்ள காவல்துறையில் இந்த ஐந்து தற்கொலைகளுக்கும் ஹொமிசைட் என்று அளவில் வழக்கு பதிவு செய்திருப்பார்கள். அதில் என்ன காரணத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று நம்மளுடைய தாவா குழு குமரி மாவட்டத்தினுடைய நம்மளுடைய தலகர்த்தர்கள் இவர்களை அழைத்து சென்றேன். குமரி மாவட்டத்தில் உள்ள நமது தலகர்த்தர்களை அழைத்து சென்றதனுடைய நோக்கம், அங்கு இன்னும் திருமணமாகாத பிள்ளைகள் இருந்தால், பெண்கள் இருந்தால் அதற்கு ஒரு வழியை காண வேண்டும் என்பதற்காகத்தான் பக்கத்து மாநில மாவட்டமான குமரி மாவட்டத்திலிருந்து நமது இயக்க சகோதரர்களை அழைத்து சென்றேன். அங்கு சென்ற பிறகு இந்த காமாட்சிபுரம் என்றொரு இடம் இருக்கிறதா என்று தேடினோம். காமாட்சிபுரம் என்று ஒன்று இல்லை. ஆக அந்த நூலிலே ஒரு முகவரியை கொடுத்திருந்தார்கள். அந்த முகவரியை நோக்கி பயணம் செய்தோம். அது புது காலனி தெரு, கலங்காத கண்டி என்று இருந்தது. அந்த புது காலனி தெருவுக்கு சென்றோம். அந்த முகவரியில் ஒரு குடிசை மட்டும் இருந்தது. அங்கே ஒருவர் இருந்து கொண்டிருந்தார். அவர் கதாசிரியர் அன்வர் பாலசிங்கத்தினுடைய தம்பி என்று சொன்னார். அவரிடத்தில் இந்த புதினத்தில் வருகின்ற காமாட்சிபுரம் இங்கே எங்கே இருக்கிறது என்று கேட்டபோது அவர் ஒத்துக்கொண்டார், அது காமாட்சிபுரம் அல்ல, மீனாட்சிபுரத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதை என்று. நூல் கிடைக்குமா என்று கேட்டோம். அவர் சொன்னார், எத்தனை வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் பத்து நூல் வேணும், நாங்கள் குற்றாலத்துக்கு குளிக்க வந்த இடத்தில் இதையும் ஒன்று இந்த புத்தகத்தையும் வாங்கி செல்லலாம், பலருக்கு இலவசமாக கொடுக்கலாம் என்று வந்தோம் என்று சொன்னோம். அவர் என்னிடத்தில் ஒரே ஒரு நூல் தான் இருக்கிறது என்று அதை தந்தார். அதற்கு விலை வேண்டாம் என்று சொன்னார். புத்தகத்தின் விலை நூறு ரூபா, விலை வேண்டாம் என்று சொன்னார். அதனால் நாங்கள் அன்புடன் என்று என்னுடைய பெயரை போட்டு வாங்கி கொண்டோம். அதன் பிறகு நேர மீனாட்சிபுரத்துக்கு வந்து இந்த ஹோமிசைடு சம்பந்தமாக விசாரித்த போது அங்கே ஒன்றுமே இல்லை, அப்படி ஒன்றுமே நடக்கல, இது என்னங்க புது கதை கொண்டு வரீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஊரினுடைய நாட்டாமையிடம் பேசிய போது, ஆமா இப்படி ஒரு கதை வந்து எங்களை எல்லாம் ரொம்ப சிறுமைப்படுத்துற மாதிரி எழுதியிருக்கான், அது பொய் அப்படின்னாங்க. அப்ப நாங்க கேட்டோம், இங்க எத்தனை பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறாங்க? எல்லாருக்கும் திருமணமாயிருந்துங்க, இந்த பக்கத்துல வாலிகண்டாபுரத்துல தான் நாங்க நிறைய பெண்களை கொடுத்துருக்கிறோம், அங்கிருந்து எடுக்கிறோம், இங்க இருந்து கொடுக்குறோம், இதெல்லாம் சகசமா நடக்குது. எங்களுக்கு அல்லாஹ் இப்ப வசதியை தந்துட்டான், நல்ல க கலகலன்னு நாங்க வந்து கல திருமணங்களை முடிச்சு வைக்கிறோம். இப்போ கொஞ்சம் பிள்ளைகள் காலேஜில் படிச்சிருக்கு படிச்சுட்டு இருக்கு, படிச்சு முடித்தோம்னா நாங்கள் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. அப்போ மொத்த விஷயமும் பொய்யாக இருக்கிறது என்று நினைத்தோம். அங்கு ஒரு பிலால் நகரை குறிப்பிட்டார் அந்த கதையிலே. அந்த பிலால் நகருக்கு சென்றோம். அங்கே புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், அரசு பணியில இருப்பவர்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக இல்லங்களை கட்டி, ஒரு காலத்தில் அவங்க குடிசை வீட்டில் மட்டும்தான் இருக்கணும்னு விதி இருந்ததாம். அதையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நாங்கள் இப்பொழுது சுதந்திர மனிதர்களாக, அல்லாவின் அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். பின்னர் நேரே திரும்பவும் மீனாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஜமாத் பள்ளிவாசலுக்கு வந்தோம். அங்கே ஒரு இருபது குழந்தைகள் ஓதி கொண்டிருக்கின்றன. கேரளாவில் இருந்து வந்த ஒரு தப்லீ ஜமாத் அங்கே சமையல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. மகரிப் தொழுகை நேரம் வந்தது, ஒரு அறுபது பேர் வந்து தொழுதாங்க. இதையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த விஷயத்தை இன்னொரு முறை ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒரு விடுதியில் தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பலரையும் பேட்டி எடுத்தோம், கலந்து பேசினோம். நாங்கள் கிராமத்தவர்கள் போலவே சென்றோம். காரு அது இதெல்லாம் வைத்துக் கொள்ளவில்லை. அவர்கள் யதார்த்தமாக பதிலை சொல்லி இவர் மீது நாங்கள் வழக்கு தொடுக்க இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு வழக்கையும் அவர்கள் தொடுத்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்போ இது அவ்வளவுமே பொய், ஒரு பொய்யின் மேல் ஒரு பெரிய கட்டமைப்பு நடந்திருக்கிறது. இந்த கருப்பாயி யார் என்று சொன்னால் இந்த அன்வர் பாலசிங்கத்தினுடைய மாமியார். அவர் பின்னாடி நூர்ஜஹான் என்று ஆகியிருக்கிறார். அந்த குடும்பத்தில் தான் இவர் திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்து அறந்தாங்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சிலர் இவர் தலித் அல்ல என்றும் சொன்னார்கள். ஆக ஏதோ ஒரு பொய்யை கட்டி யாருடைய பின்னணியிலோ அந்த மதமாற்றங்களை தடுப்பதற்கு இது பெருச அளவில் பயன்படும் என்று புழக்கத்தில் விட்டிருக்கிறார்கள். அது பெரிய அளவில் புழங்கி இருக்கிறது என்பதை பின்னாடி நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆக இப்பொழுது இந்த விவாத அரங்கு தஞ்சையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விவாத அரங்குக்கு வந்தோம். இருபத்தொன்னு நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதலிலே அன்வர் பாலசிங்கம் அவர்களை பேச அழைத்திருந்தார். அங்கே சகோதரர் பசு கௌதமன் என்பவர் தான் அதை ஏற்பாடு செய்திருந்தார். அரங்கத்தில் அழையா விருந்தாளிகளாக அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடி தலைவராகவும் பலமுறை எம்பியாகவும் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை அமைச்சராகவும் இருந்த உபைதுல்லா அவர்கள் அழைக்காமலே அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்கள். அன்வர் சிங்கம் பாலசிங்கம் நீட்டி முழக்கிய பிறகு நமது சார்பில் நாங்க உங்க ஊருக்கு போன யான்னா முகம் இவ்வளவு தூரம் சின்னதா தொங்கி போச்சு. அங்க என்னமெல்லாம் நடந்தது, நாங்க எங்கெல்லாம் போனோம், அந்த ஊர் மக்கள் எவ்வளவு நன்றாக இருக்கிறார்கள், வாலிகண்டாபுரத்தில் தான் நிறைய பெண்களை கொடுத்திருக்கிறார்கள் என்ற போது நாங்கள் அங்கே சென்று இஷா தொழுதோம். தொழுதுட்டு திரும்பின உடனே அந்த ஊர்ல உள்ள முக்கியஸ்தர்லாம் வந்து நீங்க எங்க புதுமுகமா இருக்கீங்க, எங்க இருந்து வரீங்க, அதாவது சம்பந்தங்கள் பார்க்க வந்தீங்களா அல்லது கொடுக்க வந்தீங்களான்னு கேட்டாங்க. என்னங்க எடுத்த உடனே இப்படி கேட்குறீங்க, இங்க அதான் நிறைய நாங்கள் பக்கத்து ஊர்ல எல்லாம் புதுசாக வந்தாங்கன்னா சம்பந்தம் பார்க்க வந்திருப்பாங்க, அதை பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்க, அல்லது மாப்பிள்ளை பார்க்க வந்திருப்பாங்க எப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட இந்த விஷயங்களை நாங்கள் உண்மைப்படுத்தி கொண்டோம். அப்ப முழுக்க முழுக்க பொய்யின் மீது ஒரு கதை. அதாவது இந்த மத மாற்றங்களை குறிப்பாக இஸ்லாத்துக்கு போவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக சதி திட்டத்தோடு எழுதிய கதை. நீங்க அந்த கதையை படித்தா ஒரு பத்து இருபது பக்கத்துல ஒரு மாதிரி கலங்கி போயிடும். ஆக அந்த விவாதத்திலே அவர்கள் முதலெடுக்க முடியவில்லை. முதலில் அன்வர் பாலசிங்கத்தை பேச விட்ட பிறகு நாங்கள் அங்க போனோம்னு சொன்ன உடனே ஒரு வகை ஆயிட்டான் ஆயிட்டார் அவரு. அதுக்கு பிறகு நாங்க முழு உண்மையும் தெரிவித்து அரங்கத்தில் இருந்தவர்களை நாங்கள் திருப்திப்படுத்தினோம். அதுக்கு பிறகு திரும்பியும் அன்வர் பாலசிங்கத்திற்கு பேசுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அப்போதான் நாங்க சொன்னா எங்களுக்கும் பேசுறதுக்கு திரும்ப பேசுறதுக்கு அனுமதி வேணும்னு. அவர் ஒன்றும் பெருசா பேசல, இந்த புத்தகம் தோற்று விட்டது, நான் பின்வாங்கிக் கொள்வேன் அப்படின்னு. புதிய புதினங்க புதினத்தை அவ்வளவு யதார்த்தமா நடந்த மாதிரி அவரால் எழுத முடிந்ததுங்கிற ஒரு விஷயத்தை தவிர அதில் வேறு எதுவும் இல்லை. இப்படி வருகின்ற எதிர் இலக்கியங்களை எதிர்கொள்வது தாவா களத்தில் மிகவும் முக்கியமானது. இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைப்பதில் மிகவும் முக்கியமானது. இந்த மொத்த கள ஆய்வையும் எங்களுடைய பத்திரிகை வைகறை வெளிச்சத்தின் மிகப்பெரிய மெரிட்டே, எந்த பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் அதை நாங்கள் உடனேயே கள ஆய்வுகள் மூலம் யதார்த்தத்தில் என்ன நடந்தது, பத்திரிகையில் சொல்லப்படுகின்ற அங்க அதிரடி சோதனை இங்க அதிரடி சோதனை நேரே போய் பார்த்தா அது புஷ்ஷுன்னு போயிருக்கும். அதே போலத்தான் இந்த கள ஆய்வு முடிந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த உடனே கர்வஸ்பியை நடத்துகிறார்கள். மீண்டும் தாய் மதத்துக்கு திரும்பினார்கள் என்று முஸ்லிம்களுக்கு, அதாவது அவர்கள் இயக்கத்தை சார்ந்த பலருக்கு தொப்பியை போட்டு முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்தை தொடர்ந்து இந்து மதத்தில் சேர்வதாக ஒரு டிராமா நடந்தது. அதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா இது எல்லா பத்திரிகையும் தோல் விரித்து காட்டியது. ஆனா அதுக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் இங்க நடந்த சம்பவங்களை எல்லாம் கேள்விப்பட்டுட்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இஸ்லாத்துக்கு வந்தவங்க எப்படி இருக்கிறார்கள் என்ற ஒரு கல ஆய்வை ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடத்துகிறார்கள். அதாவது பதினஞ்சு பதினொன்னு அதுல ஒரு பதினெட்டு அஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதில் ஒரு கல ஆய்வை நடத்துகிறார்கள். ஏன்? அதாவது அடுத்த தலைமுறை வந்துட்டான். அடுத்த தலைமுறை அங்கே வந்து நாங்கள் முன்னாடி தா தாழ்த்தப்பட்டவர்களாக, தீண்டாதவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, அமுக்கப்பட்டவர்களாக இருந்தங்கிற மறந்துடவே செய்தான். மறந்து வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை போய் திரும்பியும் ஒரு ஆய்வு, அதுக்கு நீங்க வரணும், இருபத்தி மூணு இல்லை முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு போய் ஒரு ஆய்வு அப்படி. அதை சகோதரி மீனா மேனன் என்ற இந்தியன் எக்ஸ்பிரஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய ஒரு ரிப்போர்ட்டர் தான் அதை எடுக்க போயிருந்தாங்க. இவங்களோட நமக்கு ஏற்கனவே ஒரு கசப்பான அனுபவம் உண்டு. நாங்கள் நடத்தி கொண்டிருந்த ஒரு தாவா சென்டரை பற்றி இவங்க வந்து தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுகளில் ஒரு கல ஆய்வு மாதிரி ஒன்று நடத்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் டெல்லியில ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. ஒரு எங்க இன்ஸ்டிடியூட் பேரை போட்டு அதுல நானூறு பேர், இப்ப நாங்க அன்பகம் நடத்திட்டு இருக்கோம் கும்பகோணத்துல, நானூறு பேர் ஒவ்வொரு பேட்சிலையும் படிக்கிறாங்க. ஒரு பேட்ச் வந்து முந்நூறு, அப்படி பார்த்தா நாலு பேட்ச் படிக்க வைப்பாங்க, ஆயிரத்தி இரநூறு பேர் படிக்கிறாங்க. பெரிய மதமாற்றம் உண்டு சைலண்டா நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு கட்டுரை எழுதி அதுல வந்து சில உள்நோக்கங்களை வைத்திருந்ததால் நான் அதன் மீது ஒரு வழக்கை தொடுத்தேன் அப்பொழுது. அதன் பிறகு இந்தியன் எக்ஸ்பிரஸ் எங்களுடைய மறுப்பை போட்டது. மறுப்பை போட்டு எங்களுக்கு ஒரு கடிதத்தின் மூலம் நமக்குள்ளால உள்ள பிரச்சனை தீர்ந்தது, இனிமேல் இதை நீங்கள் வளர்க்காதீர்கள் என்று சொன்னார்கள். அதோட நாங்கள் அதையும் விட்டுட்டோம். பத்திரிகையில் எதிர்பார்க்கிறது பத்திரிகை துறையின் தர்மம் என்னவென்று சொன்னால், எங்கே ஒரு இழிவுபடுத்தி ஒரு கட்டுரை போட்டார்களோ அந்த கட்டுரைக்கு அதே பக்கத்தில் அதே அளவு முக்கியத்துவம் கொடுத்து போட வேண்டும் என்பது அதை செய்து விட்டார்கள், விட்டு விட்டோம். இப்பொழுது மீண்டும் அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா வழியாக அது வருகிறது. அப்பொழுது டைம்ஸ் ஆஃப் இந்தியா அங்கே சென்று கல ஆய்வு நடத்திவிட்டு இந்த அதர் கன்வர்சன் ஸ்டோரி என்ற ஒரு அருமையான கட்டுரையை வெளியிட்டார்கள். அதுல இஸ்லாத்துக்கு ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க, அஞ்சு பேர் இஸ்லாத்துக்கு வரல, இவங்கெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அண்டை வீட்டார்கள் எல்லாம் இன்னொரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுடைய பேர பிள்ளைகள் எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் ஒன்றாக வாழ்கிறார்கள். மச்சி வீடு கட்ட முடியாதவர்கள் மச்சி வீடு கட்டுகிறார்கள். பஸ்ல இருந்து போகக்கூடாது என்ற தடையை நீக்கி இப்பொழுது எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் எல்லாம் இருந்து போகிறார்கள். எங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்ன எங்களுக்கு தெரியலன்னு கொஞ்சம் வயசான மெச்சூரான பிள்ளைகள் என்ன சொன்னாங்கன்னா, எங்க முதியோர்கள் இதற்காக பல கஷ்டங்களை பட்டாங்க. அவங்க முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பல வழக்குகளில் இழுத்தடிக்கப்பட்டார்கள். அத்தனையும் குண்டு வச்சான், தீவிரவாதம், இப்படிதான் வழக்குகளாக இருந்தது. அத்தனையும் சந்தித்து அவர்கள் செய்த தியாகத்தால் நாங்கள் இன்று சுதந்திர மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதையும் நாங்க ஒரு அந்த நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இது இந்திய டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஃபுல் பேஜ் கட்டுரையாக வந்தது. இந்த அதர் கர்வ கர்வஸ்பீனும் ஒரு தலைப்பு உண்டு அதுக்கு. அதாவது கர்வஸ்பி நாட்டுல நடந்துட்டு இருக்கும்போது, வடக்கு மாநிலங்களில் நடந்து கொண்டு இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் உண்டு என்பதை அப்பொழுது அந்த பத்திரிகையும் தெளிவுபடுத்தது. அதுக்கு பிறகு ரீடி மெயில் டாட் காம் அவங்களும் போய் ஒரு கல ஆய்வை நடத்தி அதன் சம்பந்தமான தகவல்களை வெளியிட்டார்கள். இருந்தாலும் இன்றைக்கும் அதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறார்கள். திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதில் பிஹெச்டியே பண்ணி இந்த தலைமுறையில் இருப்பவர்களுக்கு இதற்கு முன்னாடி இருந்தவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தையாக இருந்தார்கள் என்பதை தெரியவில்லை என்று தன்னுடைய ஆய்வில் உறுதி செய்திருந்தார். அதன் பிறகு அவர் டாக்டர் திருமாவளவன் என்றானார். ஆக இந்த எதிர் இலக்கியங்கள் புழக்கத்தில் இருப்பதை நாங்கள் கண்காணித்து அந்த எதிர் இலக்கியங்களுக்கு எதிர் இலக்கியங்கள் கொண்டு வந்து பிறகு அதை கருப்பாய் என்ற நூர்ஜஹான் கதை ஆசிரியர் அன்வர் பாலசிங்கத்துடன் நேர்முகம் என்று புத்தகமாக வெளியிட்டு பல ஆயிரம் பிரதிகளை பல இடங்களிலும் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் போகிற இடத்திலெல்லாம் அந்த நூலை காட்டுகிறார்கள், கருப்பாய் என்ற நூர்ஜஹான். ஏன்னா பின்னாடி அதை வந்து பாசிஸ்டுகள் கையில எடுத்து ஃப்ரீ ஆயிரக்கணக்கில் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆகவே நாங்களே இந்த புத்தகத்தை அன்வர் பாலசிங்கத்தோட நேர்முகம் என்ற புத்தகத்தை ஆயிரக்கணக்கில் பிரதிகள் போட்டு அந்த பகுதிகளை எல்லாம் கொடுத்தோம். இந்த பொய்யை இப்படியெல்லாம் முறியடித்துத்தான் தாவா களத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் செய்து கொண்டு இருப்பதுதான் எங்களுடைய நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கம். அதன் பின்னணியில் இருக்கின்ற தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட். இந்த பணிகளுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை அள்ளி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.